Hello friends, SKS Paarvai துவரம் பருப்பு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கப்பு இட்லி அரிசியை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். அரை கப்பு துவரம் பருப்பையும் சேர்த்து 2-3 வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். இன்னொரு வாட்டியும் கழுவி எடுத்துக்கலாம். கழுவியாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 8 காஞ்ச மிளகாயும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2 மணி நேரம் ஊறட்டும். ஒரு தட்டை போட்டு மூடி வைக்கலாம். ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அரைச்ச மாவை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற அரிசியையும் ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், சிறு துண்டு இஞ்சியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 மணி நேரம் புளிக்க விடலாம். நல்லா புளிச்சிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பில் தவா போட்டிருக்கேன். தவா சூடாயிடுச்சு. ஒரு கரண்டி மாவை ஊற்றிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு சுற்றி எடுத்தால் துவரம் பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.